இன்றைக்கி ஓவன் இல்லாமல் ஓடிஜி இல்லாமல் ஒரு தவாவிலே வச்சு ஒரு பீஸா, மஷ்ரும் பீஸா பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலாம். ஒரு வந்து வார்மான வாட்டர் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம், ட்ரை ஈஸ்ட்டு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்படி தான் பொங்கி வரணும். அது வந்து நீங்கள் வார்ம் வாட்டரும் சர்க்கரை போட்டால் தான் இப்படி பொங்கி வரும். இப்போ வந்து ஒரு அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதில் இந்த ஈஸ்ட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி கலந்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி பிசு பிசுன்னு இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். அதே பவுலில் கொஞ்சம் எண்ணெய் தடவி இந்த மாவை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி ரெண்டு மணி நேரம் இதை நல்லா ஊறணும். அது வரைக்கும் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம போட்ட மாவோட டபுள் மங் மடங்காக வந்திருக்கு. இப்போ இதுக்குள்ளே நிறைய காற்று இருக்கும். நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி இந்த காற்று எல்லாத்தையும் எடுத்துடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லாட்டி கையில் ஒட்டிரும். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா கா காற்றெல்லாம் வெளியில் வந்துடும். இது வெளியில் எடுத்து கொஞ்சம் மைதாவை தூவி இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி மறுபடியும் அதே கிண்ணத்தில் போட்டு அதே மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ மேலே டாப்புக்காக வேண்டி ஒரு ஆறு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலையும் பட்டையும் போட்டு இந்த தக்காளி வெங்காயத்தையும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு. கூடுமான வரைக்கும் மேலே வந்திருக்கிற இந்த தக்காளி தோலெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்கலாம்.
எடுத்து விட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஆற வச்சு அரைச்சாச்சு. அந்த அரைச்ச விழுதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு இந்த தக்காளி சாஸ் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுதான் நம்ம பீஸாவோட மேலே போட வேண்டிய டாப்பு. இப்போ நல்லா வதக்கி விட்டு நல்லா ஆற வச்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க மாவு பார்க்கலாம். மாவு பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி தான் பொங்கியிருக்கு. இப்போ இதை நம்ம தவாவில் போடுற அளவுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கையில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்தோம்னா வந்துடும், கையில் ஒட்டாமல். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கலாம். கொஞ்சம் மாவு கலை கையில் வச்சுக்கலாம், அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த டாப் ரெடியாக இருக்குது. மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சிகப்பு குடமிளகா கிடைக்கல, அதனால் தக்காளி, ஆரஞ்சு குடமிளகா, பச்சை குடமிளகா, வெங்காயம், சில்லி ஃப்ளேக். இப்போ சூடான தவாவில் நம்ம தட்டி வச்சதை போட்டுக்கலாம். ஓரமெல்லாம் கொஞ்சம் நல்லா தட்டி விட்டுக்கலாம். நடுவில் தட்ட வேண்டாம். இப்போ மேலே இந்த டாப்பை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே பச்சை குடமிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே தக்காளி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக் போட்டுக்கலாம். இதான் சீஸு, இதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக் போட்டுக்கலாம். இது நான் கண்ணாடி மூடி தான் மூடினேன். அது சரியாக மூட வரல, ஆவியெல்லாம் வெளியில் வந்துருச்சு, ஓட்டை இருக்காதுல. அதனால் அதை எடுத்துகிட்டு நான் இட்லி குண்டான் மூடி மூடினேன். இட்லி குண்டான் மூடியில் நல்லா வந்துருச்சு. இதை பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அருமையாக சீஸெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. பீஸா நல்லா அது குக் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ அடுத்தது போட்டிருக்கேன். அதே மாதிரி டாப் வச்சுக்கலாம். அதே மாதிரி மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், சீஸ் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் இதுவும் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இது திருப்பி காட்டுறேன் பாருங்கள், கீழெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், இதையும் எடுத்தாச்சு. மொத்தம் ஏழு பீஸா பண்ணினேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.